விநாயகர் அனுபூதி பாடல் 21 முதல் 30 வரை. இதில் இந்த முதல் பாடல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குழந்தை பேரும் செல்வமும் அருளக்கூடிய சக்தியுள்ள மந்திரம். இதை குழந்தை பேறு வேண்டி இருப்பவர்கள் அனுதினமும் பாராயணம் செய்து விநாயகருக்கு முடிந்தால் அர்ச்சனை செய்து அல்லது அருகம்புல்லை வைத்து வாழைப்பழம், கல்கண்டு, தேன், பால் ஏதோ ஒன்று முடிந்ததை நிவேதனம் செய்து தொடர்ந்து பாராயணம் செய்து வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது சர்வ நிச்சயம். பாடல் 21. குழந்தை பேரும் செல்வமும் பெற. மகப்பேறு அருள்வான் மகிழ்வாய் நிதியை அகத்தே தருவான் அணியன் கரிமாமுகத்தான் அடியை முறையாய் நிறையாய் ஜெகத்தீர் தொழுமின் தொழுமின் தினமே. 22. நவக்கிரகங்களும் நல்லருள் புரிய. கிரக கோளாறுகள் நீங்கி நமக்கு நன்மை புரிய விநாயகரின் இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும். பெருமை பரிதி பிறையித்தரை செய் அருமால் குருவே அசுரர் குரவன் கருமை அறவூகள் இவை நலமாம் ஒரு கைமுகன் பேர் உரைப்பாரவர்க்கே. பாடல் 23. மன அமைதி பெற. ஓடித் திரிவாய் உலகு ஏழும் மிக வாடித் திரிவாய் மனமே தகுமோ கூடிக் குலவா ஒரு கோடனை நீ பாடிப் பணிவாய் பணிவாய் நலமே. 24. பயமின்றி வாழ. ஏகாக்ஷரனை எழில் ஐங்கரனை பூ காப்பவனை பொறுமை குணனை மா காளியவள் மகனை மனனே நீ காயெனவே நிதமும் பணியே. பாடல் 25. நலங்கள் பல வந்து சேர. தேடிப் பணிவார் சில பேர், சிறப்பாய் ஆடிப் பணிவார் சில பேர், அணியாய் பாடிப் பணிவார் சில பேர், அவரை நாடித் தருவான் நலம் ஐமுகனே. பாடல் 26. பகை நீங்க. துட்டர் குதர்க்கர் தொலைந்தே பொடியாய் பட்டே இரிய படையை விடுவாய் சிட்டர் புகழும் திறமே வளரும் மட்டில் மதமார் மழலை களிரே. பாடல் 27. இதமான வாழ்வு பெற. விண்ணீ உடுநீ மிளிர்வாயுவும் நீ மண் நீ அனல் நீ புனல் நீ மதி நீ கண் நீ மணி நீ கவினார் ஒளி நீ எண் நீ எனை ஆள் இதம் செய்பவனே.
பாடல் 28. நல்ல வழியில் செல்ல. தீய நெறி நாத்திகத்தில் திளைத்தே ஆய நெறியை அறியாதிருந்தேன். தூய நெறியின் தொடர்காட்டினை நீ ஆயும் நெறியும் அறிவித்தனையே. பாடல் 29. பிறவித் துன்பம் நீங்க. தொல்லை பிறவித் துயர்மா கடலுள் அல்லல் வழியில் அழுந்தல் முறையோ செல்வா பிரமச் செழுமாமணியே நல்லாய் கரையேற்றிடும் ஐங்கரனே. பாடல் 30. அறியாமை அழிய. மாயை எனும் கார்த்திரையை தெரிந்து என் பேயை விரட்டும் பெருமான் ஒருவன் தாயை நிகர்த்த தனிமா முதல்வன் காயை கனியாக்குவன் கண்ணியனே.